யோர்தானை கடப்பதற்கு யோசுவா செய்த முதல் காரியம் முதல் காரியம் மூன்றாம் அதிகாரம் ஒன்னாம் வாக்கியம் எடுங்க. யோசுவாவின் புஸ்தகம் மூணு ஒன்னு. மூணு ஒன்னு. அதிகாலையிலே
யோசுவா எழுந்திருந்த பின்பு
எழுந்திருந்த பின்பு
அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும்
இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும்
சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி
சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி
யோர்தான் மட்டும் வந்து
யோர்தான் மட்டும் வந்து
அதை கடந்து போகும் முன்னே
கடந்து போகும் முன்னே
அங்கே ராத்தங்கினார்கள்.
கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சரி. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிற முதல் பகுதி, யோர்தானை கடப்பதற்கு முன்பு யோசுவா அதிகாலையில் எழும்பினார். நம்முடைய ஜீவியத்தில் நம்முடைய ஜீவியத்தில் சிலதை கடக்க வேண்டியதெல்லாம் கண்விழிப்பை துரிதப்படுத்தணும். எப்படி? கண்விழிப்பை துரிதப்படுத்தணும். மோசேயின் மூலமாய் யோசுவா கற்றுக்கொண்ட ஒரு பாடம் அதிகாலையில் எழும்புதல். மோசே அதிகாலமே எழும்பி பார்வோனுக்கு முன்பதாக நின்று என் ஜனங்களை பண்டிகை கொண்டாடும்படி அவர்களை விட்டனுப்பு என்று சொல்லி பார்வோனுக்கு முன்னால நின்னார். அதிகாலையில். அதனாலதான் விடுதலை உண்டாச்சு. அதனாலதான் விடுதலை உண்டாச்சு. இப்போ தொடக்கத்துல ஒரு அதிகாலை எழும்பிய ஒரு மனுஷன் உண்டு. இப்போ தொடங்கி பா உள்ள வந்தாச்சு. இனி ஒரு அஞ்சு சதவீதம் தான் உள்ள போயிடலாம். ஆனா முடிவிலேயும் அதிகாலையில் எழும்புகிற ஒரு மனுஷன் தேவை.
சில ஜீவியத்துல சில காரியங்களில் நம்ம சிலதை தாண்டி போகணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாத்தே ஆகும். பலரும் நோகாம நொங்கெடுக்கணும்னு நினைப்பாங்க. சிரமமே படக்கூடாது. தெய்வ மக்கள் தாண்டணும்னா கொஞ்சம் பிரயாசப்படணும், கொஞ்சம் பிரயாசப்படணும். நீங்க படலேன்னு சொல்லல, இன்னும் சில காரியத்துல கொஞ்சம் கரிசனையா செயல்பட்டா ஈசா தாண்டிடலாம். அதுல முதல் காரியமாக்கும் அதிகாலையில் கண் விழித்தல். சொல்லுங்க அந்த வார்த்தைய, அதிகாலையில் கண் விழித்தல். அதனால தெய்வ மக்களுக்கு இதெல்லாம் நேற்று நான் உங்களுக்கு படிப்பிக்க வேண்டிய காரியம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு தொடங்க சொல்லி சூழ்நிலாச்சு. அதிகாலையில் பரிசுத்தவான்கள் கண் விழிக்க காரணம் என்ன? கண் விழிக்க காரணம் என்ன? ஒன்று, சங்கீதம் நாற்பத்தி ஆறு அஞ்சு. சங்கீதம் நாற்பத்தி ஆறுல அஞ்சாம் வசனம் ஒண்ணு வாசிங்க.
தேவன் அதின் நடுவில் இருக்கிறார்,
தெய்வம் அதன் நடுவில் இருக்கிறார்,
அது அசையாது.
அது அசையாது.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையிலே தெய்வம் அதற்கு சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா. அதிகாலையில தெய்வ சகாயம் உண்டாகும். சொல்லுங்க எல்லாரும், அதிகாலையில தெய்வ சகாயம் உண்டாகும். அதனால தெய்வ மனுஷனாகி யோசுவா களைப்புகள் இருந்தாலும் காலையில் கண் விழித்துக் கொண்டார். எதுக்கு? இந்த யோர்தானை கடக்காம முடியாது. இந்த யோர்தானை கடந்து பரிச்சயம் இல்லை, ஆனா கடக்காம முடியாது. அப்போ நான் இந்த யோர்தானை கடக்கணும்னா எனக்கு தெய்வ சகாயம் வேணும். எனக்கு தெய்வ சகாயம் வேணும். தெய்வ சகாயம் உண்டுன்னா இந்த யோர்தானை என்னால கடக்க. அப்ப அதுக்கு வழி என்ன? தெய்வ சகாயம் உண்டாக வழி என்ன? நான் எப்ப எழும்பணும்? காலையில எழும்பிடணும். ஊரு எழும்பதுக்கு முன்ன உபதேசி எழும்பணும்னாக்கும் உலகம் எழும்பதுக்கு முன்ன உபகாரி எழும்பணுமா? கடக்கணும்னு உள்ளவை காலையில எழும்பிடணும். இந்த மாதங்களில பிள்ளைகள் கொஞ்சம் அதிகாலை பொழுது கண் விழிக்க ஒண்ணு பிரயாசப்பட கடக்கணும். சொந்த பலத்துல கடக்க முடியாது. அதுக்கு யாருக்கு சகாயம் வேணும்? தெய்வ சகாயம் வேணும். எந்த வழியா நமக்கு தெய்வ சகாயம் கிடைக்கும்? அதிகாலையில தெய்வம் சகாயம் பண்ணுவாரா? அல்லேலூயா. ஆண்டவரே, அதிகாலையில தெய்வம் சகாயம் பண்ணுவார். அதனால பிள்ளைகள், சூரிய உதயத்துக்கு முன்ன உங்களை கொண்டு கழிஞ்சுன்னா அஞ்சு நிமிஷம் ஆகிலும் முழங்கால் போட பிரயாசப்பட. சூரிய உதயத்துக்கு முன்ன அஞ்சு நிமிஷம் ஆகிலும் உங்களை கொண்டு கழியும்னா முழங்கால் போட. நான் இன்னைக்கு கையெல்லாம் தூக்க சொல்லல, கொஞ்சம் பிரயாசப்பட. பனிரெண்டு மணிக்கு மேல, காலையில ஆறு மணிக்கு முன்ன அஞ்சு நிமிஷம் ஆகிலும் எழும்பி கர்த்தரிடத்துல சகாயம் தேட முழங்கால் போட்டு ஒரு பத்து ஸ்தோத்திரம் பண்ண. காரணம், கண்டவருடைய சமூகத்தில் யோர்தானை கடப்பதற்கு பரிசுத்தவான்கள் செய்த ஒரு லெகு வழி இதுதான். அல்லேலூயா. இந்த நாளில் ஆராதனையில வந்திருக்கிற பிள்ளைகள் இரவிலே ரொம்ப பிந்தி தூங்கி இருப்பியா, காலையிலே எழும்பி பத்து இருபது கிலோமீட்டர் பயணித்த பிள்ளைகள், உங்களுக்கு சொல்லுகிறேன், தெய்வ சகாயம் உன் குடும்பத்துக்கு உண்டாகும். தெய்வ சகாயம் உன் குடும்பத்துக்கு உண்டாகும். அந்த வசனத்தை ஒண்ணு கூட வாசிப்புல.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
ஆ ஆ ஆ
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
ஸ்தோத்திரம். அப்ப தெய்வம் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். இந்த காலை பொழுதுல ஒரு நிமிஷம் உங்க வலது கரத்தை உயர்த்தி, தெய்வமே, அதிகாலையில் விழித்து கொண்டு ஆலயத்திற்கு வந்த எனக்கு நீர் சகாயம் பண்ண போவதாய் வாக்கு பண்ணுகிறீர். ஜெபம் பண்ணுங்க மக்களே.
சகாயம் பண்ண போவதாக நீர் வாக்கு பண்ணுகிறீர். இந்த தாண்டுகிற விஷயத்துல உனக்கு தெய்வ சகாயம் உண்டாகும். இது தெய்வம் தருகிற வாக்கு தத்தம். தாண்டுகிற விஷயத்துல உனக்கு தெய்வ சகாயம் உண்டாகும். ஆண்டவருடைய உதவி உங்களுக்கு இருக்கும். ரிபா கரபலா. மக்களே, நீ தெய்வ சமூகத்துல வந்த காரியம் பலதும் உண்டு. நீ எதுக்கு வேண்டி வந்தியோ அந்த காரியத்துல உங்களுக்கு இந்த மாசத்துல தெய்வ சகாயம் உண்டாகும். ரிகா ரமா. சிலை தாண்டுகிறதுல தெய்வ சகாயம் உண்டாகும். தப்புறதுல தெய்வ சகாயம் உண்டாகும். விடுதலை ஆகிறதுல தெய்வ சகாயம் உண்டாகும். உயர்த்தப்படுவதில் தெய்வ சகாயம் உண்டாகும். உன்னுடைய அட்மிஷன்ல உனக்கு தெய்வ சகாயம் உண்டாகும். உன்னுடைய படிப்புல உனக்கு தெய்வ சகாயம் உண்டாகும். உன் வேலையில உனக்கு தெய்வ சகாயம் உண்டாகும். தெய்வ சகாயம் உண்டாகும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.